ஆ நமஸ்கார மாத்திரங்களா இனி நம்ம கொஞ்சம் மஸ்கத்தடு கொஞ்சம் ஜனம் நமக்கு திக்கியார் அவள் ஏர் பண்ண நிச்சய நிகழக்கியான பண்ணு நம்ம இளைஞ்சி ஏப்ரல் ஃபோர்த்து கொஞ்சம் பீடிதா தான் பிரான்ச் பண்ணி கிடைஞ்சி ட்ராமா மாதிரி தந்துல நம்ம மஸ்கத்தெடு கொஞ்சம் ஃபிஃப்டி இயர்ஸ் பேக் தான் கொஞ்சம் ட்ராமா பர மஸ்து பறத்து ட்ராமா அஞ்சா மூணு மஸ்கத்து பறந்துண்டு ஆனால் அவன் தூத்தினாக்க முற்பா ஏர்ல சார் ஆனால் முற்ப கொஞ்சம் ஜன திக்கிற ட்ராமா தூத்தினார் ஸோ நம்மட்டுக்கு உள்ளேரு

ಬಕ್ಕ ಬಿಡ್ರಿ ಪ್ರಂಜಲ್ ಒಂದು ಆರ್ಟಿಫಿಷಿಯಲ್ ದಿತ್ತದ ಒಂದು ನಾಟಕ ಅನ್ಸುತ್ತ ಅವ್ರ ಏನ್ ಆಸ್ತಿ ನಮ್ಮ ದುಂಬುದ ಕಲ್ಲು ಬಿಡಿಡಿ ಮಸ್ತ್ ಜನ ಇಟ್ಟು ಎಡ್ಡೆ ಹಾಕ್ತೀರಿ ಒಂದು ಫ್ಯಾಮಿಲಿ ಮದುಮೆ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟು ದಿನ ಪೂರ ಮಸ್ತ್ ಬಿಡಿ ಬ್ರಾಂಚ್ ಮಾತ್ರಲ್ಲ ಒಂದು ಪಿಕ್ಚರ್ ಬೈದ್ ಮಾತ್ರೆಲ್ಲ ತೂಲಿ ಮಾತ್ರೆಗಳ ತೂದು ಒಂದ್ ಬಿಡಿ ಕಟ್ಟುವಂತ ನಗಲೆ ಒಂಚೂರು ಅನ್ಭವ ಉಪ್ಪು ಆಯ್ತಾ ಓಜಿ ನಾಟಕ ಒಂದ್ ತೂಲಿ மீடி நாட்டம்

தேங்கூங்கு சோ மச் நமக்கு திக்கி பீடிதர் பிரான் சூத்தினாருங்க ராஜ்பி தோன்சை பண்ண கதகா மேர் பண்ணியோ அருணா நாடக பீடிதர் பிரான்ச் பண்ண கதக அந்த நாட்டக்க தூத்த தும்பு வந்து பண்ணியிரு தோன்சன் மஸ்த நாட்ட தூத்தே பண்ணியிருட் புதன்கேன் அவ மஸ்து ஓல்டு நாட்டை பட் அரு புதர்ச்சி ஆனா நாட்டை தூத்திருக்கு ராஜ்பி தோன்சன் கலாக்க தூத்த பண்டியிரு ಸೊ ಮಲ್ಲಜ್ಜಿ ಒಂದ ತಿಕ್ಕಿರು ಬಾರಿ ಖುಷಿ ಆಂಡ್ ಓಕೆ ನಾನು ಎಲ್ಲೆಂದಿ ನಮ್ಮ ಫೋರ್ತ್ಗ ತುಕ ಮಸ್ತ್ ನಾವು ತಿಕ್ಕೋರು ಅವ್ರದ್ದಿನ ಬೇತಗಳಲ್ಲ ಕೇಳ್ಕೊಂಡು ರಂಜಾತ್ ಬಂದು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಭಲೇ ಎಲ್ಲೆಂದ್ ಏಪ್ರಿಲ್ ಫೋರ್ತ್ ಗು ತಿಕ್ಕ